கௌரவங்க டாடா ஏஸ் வெளியே போனது டயர் ஸ்டார்ட் பண்ணுவேன். டாடா ஏஸ் இழுத்துருங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சக்தி முனீஸ்வரன் கார்த்திக் சார்பாக மடத்தான் புஞ்சை கர்ணன் காலை நினைவாக சேகர் அவரது கருப்பு காளை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் பரளிப்புதூர் தவம் பிரதர்ஸ் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தம்பி 8ஆம் நம்பர் டி ஷர்ட் ஒரு நிமிஷம் வா. தம்பி 8ஆம் நம்பர் டி ஷர்ட் ஏழை தம்பி 8ஆம் நம்பர் டி ஷர்ட் மட்டும் வா. மத்தாள் விளையாடு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை இலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கடம்பூர் சக்தி முனீஸ்வரன் கார்த்திக் சார்பாக
கர்ணன் காலை நினைவாக சிவகங்கை மாவட்டம் மடத்தான்புஞ்சை சேகர் அவரது கருப்பு காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் பரளிபுதூர் தவம் பிரதர்ஸ் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை கடம்பூர் சக்தி முனீஸ்வரன் கார்த்திக் சார்பாக மடத்தான்புஞ்சை சேகர் அவரது கருப்பு காளை.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் பரளி புதூர் தவம் பிரதர்ஸ் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள். தயவு செய்து மாற்று அணியில் யார் இருந்து விளையாண்டாலும் மாடிங்களா இல்ல மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். மாற்று அணியிலிருந்து யாராவது கலந்து விளையாடுவது தெரிந்தால் உடனடியாக மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது சுற்றாக ராமநாதபுரம் மாவட்டம் புத்தூர் வினோத் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு பாப்பா குறிச்சி பிரபு சார்பாக அலங்கை வினோத் நண்பர்கள்.
அண்ணே, அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பேச்சியம்மன் துணையோடு தளக்காவூர் நிர்மல் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் ஆனையூர் மந்தையம்மன் துணையோடு கருப்பர் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை.
சிவகங்கை மாவட்டம் மடத்தாம்பிஞ்சை கர்ணன் காளை நினைவாக சேகர் அவரது கருப்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா?
துடிப்பான காளையா? ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளைய,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான்தெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க கடம்பூர் மண்ணுதான் எங்க ஊரு. அருள்மிகு ஸ்ரீ சீப்பாருடைய அன்னார் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா, திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்பா. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒற்றை காளையா, 9 வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை, வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இன்றைய வீர நாளைய வரலாறு. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அன்னதானம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைவரும் பயன்பெற்று செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட வெற்றி பரிசை இலை நாட்டிட. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கடம்பூர் சக்தி முனீஸ்வரன் கார்த்திக் சார்பாக மடத்தான் புஞ்சை கர்ணன் காளை நினைவாக சேகர் அவரது கருப்பு காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் திண்டுக்கல் மாவட்டம் பரளி புதூர் தவம் பிரதர்ஸ் வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா. இதற்கடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் பொத்தூர் வினோத் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாப்பாங்குறிச்சி பிரபு பிரதர் சார்பாக அலங்கை வினோத் நண்பர்கள். அண்ணே, அலங்கை வினோத் நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் வந்திருக்கனே.
அப்ப அறிவிச்சாச்சுன்னா மாடு டீமு கிட்டத்துல வந்துடணும். யார் அறிவிக்கிறோமோ மாடு டீமு கிட்டத்துல வந்துடும். அப்புறம் ஏன் மாடு ஓ மாடுன்ற வேலையெல்லாம் வேலையே இல்ல. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா.
சிறப்பான காளையா,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் பார்ட் 10 நிமிஷம். கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைநி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட, சத்தமில்லா ஆட்டம் வீர் விரைந்து இயங்க.
வரம்பில்ல ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் கடம்பூர் மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டான்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
கடம்பூர் மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற 9 மாணவர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கயறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் நாட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலால் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரன ஆடுகின்ற காளையா,
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசை என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவன் வில்லுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
ரெண்டு சத்தமும் 12 மணிக்கு மேல வரும். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்,
ஒன்னு சீரியல் போட்டா சவுண்டு வரும், இன்னொன்னு கடையை திறந்தாத்தேன் சவுண்டு வரும். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய தினம் சிறப்பாக குலவிடும் பெண்களுக்கு அரப்பவன் மோதிரம், சிறப்பாக விசிலடிக்கும் ஆண்களுக்கு அரப்பவன் மோதிரம் வழங்கப்படும். பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி வழங்கப்படும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரர் அந்த வரலாறு உடைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, நாளைய வரலாறு.
துடிப்பான காளையா? இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள். இன்றைய வீரர்,
நாளைய வரலாறு, நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள்.
லாஸ்ட் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள்.
அனைத்து சுற்றுகளுக்கும் குத்துவிளக்கை வாரி வழங்கக்கூடிய வள்ளல் பெருமகனார் SPK filters உரிமையாளர் இன்ஜினியர் பாஸ்கர் சார்பாக குத்துவிளக்கு தென்னங்கன்று வழங்குபவர் சிராவயலை சேர்ந்த கே துரைப்பாண்டி சார்பாக தென்னங்கன்று. அனைத்து சுற்றுகளுக்கும் சேர் அன்பளிப்பு காஞ்சிரங்குடி எருதுகட்டு பேரவை தலைவர் மாவட்ட கவுன்சிலர் காஞ்சிரங்குடி ஆதித்தனார் சார்பாக சேர் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து சுற்றுகளுக்கு தீவனக்குடை அன்பளிப்பு ரணசிங்கபுரம் அம்மையப்பர் சார்பாக அனைத்து சுற்றுகளுக்கு தீவனக்குடை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு, முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் புத்தூர் வினோத் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாப்பாங்குறிச்சி பிரபு பிரதர் சார்பாக அலங்கை வினோத் நண்பர்கள், அலங்கை வினோத் நண்பர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பேச்சியம்மன் துணையோடு தளக்காவூர் நிர்மல் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் ஆனையூர் மந்தையம்மன் துணையோடு கருப்பர் குழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்டம் YSR மீன் பண்ணை பாண்டியவரது காளை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 3 நிமிடம். பாதுகாப்போடு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்க வருகின்ற கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல
வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து
உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது.
குழந்தைகள் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து
உயர் அதிகாரிகள் ஆணைக்கிணங்க சிறப்பாக காவல் பணிபுரிய வருகின்றிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அன்பு உள்ளங்களை கடம்பூர் கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தானத்திலே சிறந்த தானம் கண்தானம், கண்தானத்துக்கு சிறந்தது இரத்த தானம், இரத்த தானத்துக்கு சிறந்தது அன்னதானம். அந்த அன்னதானத்தை நிதானத்தோடு வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அனைவரும் பயன்பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வரிசையாக சென்று உணவருந்தி வருமாறு கடம்பூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக கேட்டுக்கொண்டு உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
எல்லாரும் ஜோரா சீட்டியடிகள், கைத்தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
புத்தூர் வினோத் அவரது காளையை கொண்டாங்க. புத்தூர் வினோத் அவரது காளையை வாடிவாசத்தை கொண்டாந்து வச்சுக்கிறீங்க. டீம் என்னாச்சு? சீட்டி நல்லா ஜோர கை தட்டுங்கள். சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை,
நல்ல பெண்கள் எல்லாம் சுத்தி இருக்க பெண்கள் எல்லாம் கொலை ஓடுங்க பாப்பா. நல்லா ஜோர கை தட்டுங்கள். சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்த
ஆக்காம மோக்காம மள்ளி தந்திட
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
தற்சமயத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்ற கடம்பூர் சக்தி முனீஸ்வரன் கார்த்திக் சார்பாக கர்ணக்காலை நினைவாக மடத்தான் புஞ்சை சேகர் அவரது கருப்பு காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றார்கள். சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அல்லாஹ். சுற்று.